காவிரி வளநாடு என்று வழங்கப்படும் சோழ நாட்டில் வளமை பொருந்திய சிறு நகராக திருச்செங்காட்டங்குடி என்ற ஊர் விளங்கி வருகிறது. அது காமனை எரித்து கண்ணுதற் கடவுள் மகிழ்ந்து கோயில் கொண்டிருக்கும் திருத்தலமாகும். அங்கு மாமாத்திரர் குலத்தில் பரஞ்சோதியார் என்று பலராலும் புகழப்படும் பெரியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானது நீங்காத அன்புடையவர், திருநீற்று சார்புடையவர். அதனால் உலகத்து உயிர்களெல்லாம் உயர்வுறும்படி காவல் தொழிலை மேற்கொண்டவர். ஆயுர்வேதமாகிய மருத்துவ நூற்கலையையும் அளவிலாத வடமொழி நூற்கலைகளையும் படைக்கல போர்க்கருவிகளின் தொழிற்கலையையும் அளவர கற்றுணர்ந்தவர். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் முதலான வித்தை பலவற்றிலும் பரஞ்சோதியார் சிறந்து விளங்கி வந்தார். அவர் மனம் அமைதி பெறுவதற்கு ஏதுவாகிய பல கலைகளையும் ஒளிவின்றி பயின்று அவற்றில் மூலம் தெளிந்த பொருள் சிவபெருமானின் திருவடிகளே ஆகும் என்பதை அறிந்துணர்ந்திருந்தார். அந்த உணர்வினால் பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல் அவரது அன்பானது இறைவனின் திருவடிகளிலே பாய்ந்து சென்று தேங்கி நின்றது. அவர் சிவனடியார்களுக்கேற்ற திரு தொண்டுகளை தினம்தோறும் செய்து வந்தார். புகழ்மிக்க தமது அரசனுக்கு பரஞ்சோதியார் பக்க துணையாகவும் சேனாதிபதியாகவும் இருந்து தம் அரசன் பொருட்டே யானை படையை செலுத்தி சென்று பல போர்களில் வெற்றியடைந்து பகை அரசர்களையும் தேசங்களையும் கைப்பற்றி அரசனால் பெரிதும் மதிக்கப்பட்டு பெரும் சிறப்புகளை பெற்று அரச சேவையிலேயே அமர்ந்திருந்தார். பரஞ்சோதியார் ஒரு சமயம் தமது அரசனுக்காக வடநாட்டிலுள்ள வாதாபி என்னும் பழைய நகரம் துகளாக இடிபடும்படி யானைப்படை முதலான சேனைகளுடன் படையெடுத்துச் சென்று வெற்றி பெற்றார். அந்த வெற்றியின் பயனாக அங்குள்ள பல மணிகளையும் நிதி குவைகளையும் யானை கூட்டங்களையும் குதிரை பந்திகளையும் இன்னும் எண்ணிலா தனவற்றையும் பரஞ்சோதியார் திரட்டி கொண்டு வந்து அரசன் முன் நின்றார். அவற்றைக் கண்ட மன்னன் பரஞ்சோதியாரின் வீரதீர வெற்றி திறங்களையெல்லாம் கண்டு வியந்து வியந்து போற்றி புகழ்ந்தான். அப்பொழுது அங்கிருந்த மற்ற அமைச்சர்கள் மன்னனை பார்த்து, இவர் சிவனடியார், சிவ தொண்டின் வல்லமையினால் இவரை எதிர்த்து நிற்பவர்கள் இவ்வுலகில் எவருமில்லை என்று எடுத்து கூறினார்கள். சிவபெருமானின் தொண்டர்கள் என்பதை கேட்டதும் மன்னன் நடுநடுங்கி, அந்தோ கெட்டேன், இதுவரை இவரை சிவனடியார் என்று நான் உணர்ந்தேன் இல்லையே, கொடிய போர் முனையில் சென்று போர் புரியும்படி இவரை ஏவிவிட்டேனே என்று சொல்லி பரஞ்சோதியாரின் காலில் விழுந்து, அடியவரே, என் பிழையை பொறுத்தருளல் வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு பரஞ்சோதியார் அரசனை வணங்கி, நான் என் கடமையை செய்தேன், என் உரிமை தொழிலை திறமையாக செய்தேன், அதனால் என்ன தீங்கு உண்டு என்று பணிவுடன் சொன்னார். அவருக்கு சோழ மன்னன் பல நிதி குவைகளையும் இறையிலி மானியங்களையும் அளித்து, உமது மெய்நிலையை நான் அறியாதவாறு இதுகாரும் நடந்து வந்தீர். இனிமேல் என் கருத்துக்கு இசைந்து நடக்குமாறு வேண்டுகிறேன். இனி இப்பணியை செய்தல் வேண்டாம், திருத்தொண்டு செய்து கொண்டிரும் என்று வணங்கி விடை கொடுத்தான். பரஞ்சோதியாரும் விடைபெற்று தம் சொந்த ஊருக்குச் சென்றார். திருச்செங்காட்டன்குடியிலுள்ள கணபதீஸ்வர பெருமானை பரஞ்சோதியார் வழிபட்டு சிவனடியார்களுக்குச் செய்யும் திருத்தொண்டை வழுவாமல் நடத்தி வந்தார். குற்றமற்ற நற்குடியில் பிறந்த திருவெங்காட்டு நங்கை என்கின்ற அம்மையாரை இல்ல கிழத்தியாக அடைந்து அந்த காதல் மனைவியோடு கூடி கருத்தொருமித்து இல்லற வாழ்க்கையிலும் சிறந்து விளங்கினார். பரஞ்சோதியார் தினந்தோறும் சிவனடியார்களுக்கு அமுதூட்டிய பிறகுதான் தாம் உண்பார். அதையே தம்முடைய பெரும் விருப்பமாகவும் தலையாய திருத்தொண்டாகவும் நித்திய நீதியாகவும் கொண்டிருந்தார். அறுசுவை கறி, நெய், பால், தயிர், சர்க்கரை, பழம் முதலியனவற்றோடு சிவனடியார்களுக்கு அன்னம் படைத்து அமுதூட்டி மகிழ்வார். அதனால் அடியார்கள் எண்ணிறந்தோர் இவரிடம் வந்து திருவமுது உண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். பரஞ்சோதியாரோ அச்சிவனடியார்களின் முன்னே தம்மை மிகவும் சிறியோராக கருதி மிகவும் பணிவோடு தொண்டு புரிவார். அதனால் அவருக்கு சிறுதொண்டன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. சிறுதொண்டர் கணபதீஸ்வரம் என்னும் ஆலயத்தில் உள்ளன்புடன் திருப்பணிகளை செய்து சிவனடியார்களுக்கு விருந்திட்டு மகிழ்ந்து வரும் நாட்களில் சிவபெருமானின் திருவருளினால் சிறுதொண்டனின் மனைவியாரான வெண்காட்டு நங்கையார் கருவுற்றார். அவருக்கு ஒரு புதல்வன் பிறந்தான். அப்புதல்வனுக்கு சீராள தேவர் என்னும் பெயர் சூட்டப்பட்டது. பெறுதற்கரிய மணி போன்ற மகனை அருமையாக பெற்றதினால் சிறுதொண்டர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவரது உறவினர்களும் களிப்புற்றனர். அதை முன்னிட்டு திருச்செங்காட்டான்குடியிலுள்ளோர் யாவரும் நெய்யாட்டலி விழாவை கொண்டாடினார்கள். மங்கள கருவிகளும் மறைகளும் வானளாவி முழங்க சிறுதொண்டர் சிவனடியார்களுக்கு அளவிலாத பொருட்களை வாரி வாரி வழங்கினார். தம் மரபினர்க்குரிய சடங்குகளை 10 நாட்களுக்கு மேன்மேலும் செய்து மகிழ்ச்சியுடன் தம் புதல்வனுக்கு திருநீற்று காப்பு அணிந்தார். அக்குழந்தைக்கு பருவங்கள் தோறும் செய்யப்படும் சடங்குகளையெல்லாம் முறைப்படி செய்து வந்தார். சிறுமகன் சீராள தேவன் தன் சின்னஞ்சிறிய கால்களில் கிங்கிணி சதங்கை அசையும்படி நடக்கும் தளர்நடை பருவத்தை அடைந்தான். அப்பாலகனின் சுருள் சுருளான கூந்தல் நிறைந்த நெற்றியிலே சுட்டி தொங்கியது. இரண்டு காதுகளிலும் மணிக்குதம்பைகள் ஆடின. கழுத்திலே கண்டகச்சரமும் மார்பிலே ஐம்படைத்தாலியும் திகழ்ந்தன. கைகளிலே வைர வளையல்கள் ஒளி வீசின. அரையிலே பொன்னரைஞான் மின்னியது. கால்களிலே சதங்கை ஒலிக்க பாலகன் சீராள தேவன் தெருக்களிலே விளையாடலானான்.
பிறை போல வளர்ந்து அவன் மூன்றாவது வயதை அடைந்தபோது அவனது பெற்றோர்கள் மயிர் நீக்கும் மணவினை என்னும் மங்களச் சடங்கை செய்தார்கள். அதன் பிறகு உரிய பருவத்தில் கலைகள் பயில தங்கள் சிறுமகனை தக்கதொரு பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அந்நாளில் திருச்செங்காட்டான்குடிக்கு திருஞான சம்பந்தர் வந்தார். அவரது வருகையை கேள்வியுற்று சிறுதொண்டர் அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தார். அன்பில் மூழ்கி பலவித உபச்சாரங்களை செய்தார். திருஞான சம்பந்தர் பெருங்காதற் பண்புடைய சிறுதொண்டனுடன் சில காலம் தங்கியிருந்தார். பிறகு அவர் நட்பின் நயத்தோடு சிறுதொண்டரை தமது திருப்பதிகத்தில் சிறப்பித்து பாடி அங்கிருந்து விடைபெற்றுச் சென்றார். சிறு தொண்டரின் திருத்தொண்டு வட கைலையில் உள்ள சிவபெருமானுக்கு எட்டியது. உடனே சிவபெருமான் சிறுதொண்டரின் மெய்யன்பை தாமே நுகர்ந்து அருள் புரிவதற்காக பைரவ சங்கமர் திருவேடம் கொண்டு திரு கைலையை விட்டு புறப்பட்டார். கொன்றை மலரணிந்த தமது நீண்ட செஞ்சடையை கடல் நீர் உண்ட காளமேகச் சுருள் போல் நீண்டு சுருண்டு இருண்டு அடர்ந்து நெறிப்பும் அசைவும் பொருந்த அழகுபட பரப்பி முடித்தார். கருமேகத்தினிடையில் விண்மீன்கள் தோன்றுவது போல் அவரது சடைமுடியில் தும்பை மலர்கள் இடையிடையே ஒளி வீசின. திருமுடியிலுள்ள அந்தி இளம்பிறையை சிறுபிறையாக்கி செம்பவள ஒளி வீசும் திருநெற்றியில் பிறைநிலா பொட்டாக அணிந்து கொண்டார். சூரிய மண்டலமும் சந்திர மண்டலமும் அக்கினி மண்டலமும் ஒருங்கே சேர்ந்தது போல் காதுகளிலே சங்கக் குடையினிடையே செவ்வரந்த மலர்களை இரு பக்கங்களிலும் சொருகினார். திரு கண்டத்திலுள்ள விஷத்தை மறைத்தருளும் பொருட்டு பாற்கடலில் தோன்றிய அமுத குமிழிகளை கோர்த்தணிந்தார் போல பளிங்கு மணி மாலையை கழுத்தில் அணிந்தார். செக்கர் வானத்தை அந்தி இருள் சூழ்வது போல அழகான செம்மேனியின் மேல் யானைத்தோல் சட்டையாக விளங்கியது. எலும்பு மணிகளால் புனைந்த வெற்றி மாலை, முத்து மாலை, கையில் கங்கணம், இடையில் அரைஞான், காலில் காலணி ஆகியவைகள் விளங்கின. அவர் சிறு தொண்டருக்காக புவிமேல் வந்து அருள் புரியும் பேரருள் தன்மையைக் கண்டு இறைவரது திருவருளினையே விரும்பிப் போற்றுவீர், அன்பின் வழியே நிற்கக் கடவீர் என்று முழங்குவது போல் அவரது திருவடிகளில் சிலம்புகள் ஒலித்தன. கபாலம் ஏந்திய அழகிய இடது கையினிலே அணைத்த மூவிலை சூலம் திருத்தோளின் மேலே விளங்கியது. வலது திருக்கரம் உடுக்கையை ஏந்தி ஒலி செய்தது. அவரது பாத தாமரைகளை அன்னை பூமியும் தாங்கிக் கொண்டாள். இவ்வாறு பைரவ சங்கம திருவேடம் பூண்டு கொண்ட சிவபெருமான் அருள் பொழியும் புன்முறுவல் முகத்தோடு மும்மலங்களையும் கெடுக்கும் முத்தலை சூலமும் ஒளியோடு அன்பு கொண்ட தெம்போடு உலகமே வியக்க உள்ளம் பொங்க வண்டமிழ் நாட்டு திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்து சேர்ந்தார்.
அடங்காத பெரும் பசியால் பீடிக்கப்பட்டவரை போல் அவர் செல்லும் வழியில் தம் எதிரில் கண்டவர்களையெல்லாம் நோக்கி சிறுதொண்டர் வீடு எங்கே எங்கே என்று விசாரித்து கொண்டே வந்தார். சிறுதொண்டரின் வீட்டை அடைந்து வாசலிலே நின்றார். சிவதொண்டர்களுக்கு தினந்தோறும் சோறு போடும் சிறுதொண்டர் இந்த வீட்டில் இருக்கிறாரா என்று கேட்டார். அப்போது தாதியர் சந்தன நங்கையர் என்பவள் இங்கே நம்மிடம் வந்திருப்பவர் மாபெரும் தவசியேயாகும் என்று நினைத்து முன்னே வந்து பைரவ வேடதாரியின் காலடியில் விழுந்து வணங்கி, எங்கள் நாயனார் அடியவர்களை தேடி வெளியே சென்றிருக்கிறார், எம்மை ஆள வந்த அடியாரே உள்ளே எழுந்தருளும் என்றாள். அதற்கு வைரவர் அந்த இளம் பெண்ணின் முகத்தை நோக்கி, பெண்களுள்ள இடத்தில் யாம் தனித்து புகுவதில்லை என்று கூறினார். அந்த வாசகம் சிறுதொண்டரின் மனைவியான திருவெண்காட்டு நங்கையரின் காதில் எட்டியது. உடனே அவர் இச்சிவனடியார் போய்விடுவாரோ என்றெண்ணி பயந்து வாசலுக்கு ஓடி வந்தார். அங்கு அம்மையார் வைரவ சங்கமரை நோக்கி, எமது பெருமானே, அடியேனுடைய நாயகர் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்விக்கும் நியமம் உடையவர். இன்று ஓர் அடியாரும் இங்கு வரவில்லை. அதனால் அவர் அடியாரை தேடி வெளியே போயிருக்கிறார். இப்பொழுது வந்து விடுவார். அடிகள் புதிதாக எழுந்தருளி இருக்கிறீர். உம் திருவேடத்தை பார்த்தால் என் நாயகர் பெரிய பேறு என்று கருதி மிகவும் மகிழ்வார். அவர் வருவதற்கு தாமதமாகாது. ஆகையால் அடிகளே, தாங்கள் வீட்டினுள்ளே வந்து இருக்கலாம் என்று நங்கையர் கெஞ்சினாள். அவரை வைரவ சங்கமர் ஏறிட்டு நோக்கி, ஒப்பற்ற இல்லறத்தை வழுவாது காத்து நடத்தும் அம்மையாரே, நாம் இருப்பது வடதேசம். சிறுதொண்டரை காணவே வந்தோம். அவரில்லாத வேளையில் இங்கே தங்க மாட்டோம். ஆகவே நாம் போய் கணபதீஸ்வரத்தில் ஒரு அத்தியின் கீழ் தங்கியிருப்போம். சிறுதொண்டர் வந்ததும் இதை தெரிவியுங்கள் என்று கூறிவிட்டு சென்று கணபதீஸ்வரத்தை அடைந்து திரு ஆத்தியின் கீழ் அமர்ந்திருந்தார். வெளியே சென்றிருந்த சிறுதொண்டரோ சிவனடியார்களை தேடி அலைந்தும் கிடைக்கப் பெறாத பெரும் துயரோடு வீட்டுக்கு வந்தார். தம் இன்ப மனைவியாரிடம் வீண் அலைச்சலையும் கூறினார். அதை கேட்ட அவர் மனைவியார், அன்பு திருவேடம் தாங்கி அடியவர் ஒருவர் வந்திருக்கிறார் என்று ஆனந்தத்தோடு கூறினார். அதை கேட்டதும் சிறுதொண்டருக்கு சித்தமெல்லாம் குளிர்ந்தது. அடியேன் உய்ந்தேன். அந்த அடியார் எங்கு இருக்கிறார் சொல் என்று சிறுதொண்டர் பரபரப்புடன் கேட்டார். அதற்கு அவர் மனைவியார், சூலமும் கையில் கபாலமும் ஏந்திய ஒரு சிவனடியார் வந்தார். வடதேசத்து வாசி என்றார். நான் என்ன சொல்லியும் கேளாமல் இங்கு இருக்க முடியாதென்று மறுத்துவிட்டு அந்த பைரவ சந்நியாசி கணபதீஸ்வரத்து ஆலயத்தில் ஆத்தி மரத்தடியில் காத்திருப்பதாக சொல்லிவிட்டு போனார் என்றார்.
அவ்வடியாரை பற்றிய முழு விவரத்தையும் தம் மனைவியார் எடுத்து கூறியதும் அதன்படியே திருவாத்தி மரத்தின் கீழ் வீற்றிருக்கும் அடியாரை தரிசித்து உபசரித்து வர சிறுதொண்டர் விரைந்து சென்றார். சிவத்தொண்டரை கண்டார். சிரம் தாழ்த்தி அவர் முன் பணிந்தார். அவரை கண்ட பைரவ சங்கமர், பெரிய சிறுதொண்டர் என்பவர் நீர்தாமோ என்று வினவினார். அதற்கு சிறுதொண்டர் அவரை நோக்கி, திருநீற்று தொண்டர்களின் முன் நின்று துதிக்கவும் நான் தகுதியற்றவனாயிருந்தும் சிவனடியார்களின் கருணை மேம்பாட்டினால் அந்த பெயர் கொண்டே அழைக்கப்படுகிறேன் என்று பணிவுடன் தொழுது கூறினார். என் வழக்கப்படி இன்று சிவனடியார்களை என் இல்லத்திற்கு அமுது அருந்துவதற்கு அழைத்துச் செல்ல எங்கெங்கோ தேடி அலைந்தேன். ஒரு சிவனடியாரை கூட காண முடியாமல் மனம் தளர்ந்தேன். கடைசியில் நான் செய்த முன்னை பயன்தான் என்னை இங்கு கொண்டு வந்து தங்கள் முன் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனால் மறுக்காமல் அருள்கூர்ந்து இப்போதே என் வீட்டிற்கு வந்து திருவமுது செய்ய வேண்டும் என்று மிக கெஞ்சலாக பணிந்து வேண்டினார். பைரவ சங்கமர் வேடத்தில் வந்த சிவபெருமான் புன்சிரிப்பு பூத்து, தவச்செல்வரே, உத்திராபதியான வடதேசத்தில் வசிக்கும் நாம் இன்று உம்மை காணவே இங்கு வந்தோம். எமக்கு விருப்பமான அமுதூட்ட உம்மால் முடியாது. இச்செய்கை உமக்கு அரிதாகும் என்றார். பெரும் தவம் கொண்டவரே, வெறும் உபசரிப்புக்காக என் வீட்டில் விருந்துண்ண உம்மை நான் அழைப்பேனோ? ஆலோசித்தே தங்களை அன்போடு அழைக்கிறேன். தாங்கள் விரும்பி உண்ணும் உணவு முறையை சொல்லுங்கள். அவ்வாறே சமைத்து விருந்தூட்டுகிறேன். சிவனடியார்கள் கிடைக்கப்பெற்றால் அவர்களுக்கு விருந்தூட்ட என்னால் தேடிப்பெற முடியாத அருமையான பொருள் எதுவும் இல்லை என்றார் சிறுதொண்டர். அரியதில்லை என்று அவர் கூற கேட்டதுமே பைரவ வேடதாரி அவரை ஏறிட்டு பார்த்து, உள்ளன்புள்ள தொண்டரே, நான் உண்பதை சொல்கிறேன் கேளும். 6 மாத காலம் முடிந்தால் ஒருபோது பசுமாமிசம் சாப்பிடுவதே என் வழக்கம். அதற்குரிய நாள் இன்றைய தினமாகும். ஆனால் உமக்காக நான் அதை மாற்றிக்கொள்ள முடியுமா? இல்லை, உம்மால் தான் பசுமாமிசம் படைத்திட முடியுமா? ஆகவே எனக்கு பசுமாமிசம் சமைத்து ஊட்டுவது உமக்கு அரிதாகும் என்றார். அதை கேட்டதும் சிறுதொண்டர் இன்னும் உற்சாகமடைந்து, ஐயனே, மிகவும் நன்று. பசுக்கூட்டம், ஆட்டுக்கூட்டம், எருமை கூட்டம் ஆகிய மூவகை நிறையும் அடைய பெற்றவன் நான். எவ்வித குறைபாடுமின்றி நிறைவாழ்வு வாழ்பவன் நான். ஆலமுண்ட நீலகண்டரின் அடியாராகிய நீர் சாப்பிட விரும்புவது இன்ன பசு என்று மட்டும் சொல்லி அருளும். உடனே நான் வீட்டுக்குச் சென்று அந்த அமுது சமைக்க விரைவில் ஆவண செய்வேன். பசு மாமிசம் ஆக்கியதும் காலம் தப்பாமல் விரைந்து வருவேன் என்று கையெடுத்து கும்பிட்டு அவரது கட்டளைக்காக காத்து நின்றார்.
அடியார்க்கும் அடியாராக இருக்கும் அவரது அரும் பண்பையும் அன்பையும் பைரவ சங்கம வேடதாரியான சிவபெருமான் தம் மனதிற்குள்ளேயே வியந்து கொண்டு அவரை நோக்கி, அடியவர்பால் அன்புள்ளம் கொண்டவரே, நட்பு மிகுந்தவரே, யாம் உண்ண நீர் தேர்ந்தெடுக்கும் பசு நரப்பசுவாக இருக்க வேண்டும். அப்பசு 5 வயதே நிரும்ப பெற்ற சிறு பாலகனாக இருக்க வேண்டும். அப்பாலகனுக்கு அவயங்களில் சிறுபழுதும் அமையாதிருத்தல் வேண்டும். இத்தனைக்கும் மேலாக இன்னொன்றும் நான் சொல்ல வேண்டும். அந்த சொல்லானது வெந்திருக்கும் புண்ணிலே மேலும் வேல்கொண்டு குத்துவது போல் இருக்கும் என்றார். அதை கேட்டும் சிறுதொண்டர் சிறிதும் மனம் தளராமல், ஐயனே, அரிது ஏதும் இல்லை. தங்கள் ஆன்ம திருப்தியே அடியேனின் திருப்தி, தாமதியாமல் கூறியருளும் என்று துரிதப்படுத்தியவராய் துதித்து பணிந்து நின்றார். இறைவராகிய பைரவ சங்கமர் புன்முறுவலுடன் நோக்கி, எனக்கு சமைக்கப்படும் கறி உயர்குடியில் பிறந்த ஒரே மகனுடைய உடல் கறியாக இருக்க வேண்டும். அது ஒரு 5 வயது சிறுவனின் கறியாகவே இருக்க வேண்டும். அந்த சிறுவனின் உடலை அறுத்து கறி சமைக்க அவரது தாயாரின் அனுமதியும் வேண்டும். அவன் தாயாரே அவனை பிடித்து கொள்ள அவன் தந்தையாரே அவன் உடலை அரிந்து எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கப்பட்ட உடல் துண்டுகளை அப்பாலகனின் பெற்றோர்களே மனமுவந்து பக்குவமாக சமைக்க வேண்டும். அவ்வாறு தயாரிக்கப்பட்ட நரமாமிசத்தை தான் நாம் இலையிலிட்டு உண்போம் என்றார். அதை கேட்டும் சிறுதொண்டர் சித்தம் கலங்கவில்லை. சிந்திக்க சிறு அவகாசமும் எடுத்துக்கொள்ளவில்லை. உடனே அவர் பைரவ வேடதாரியை பார்த்து, தங்கள் திருவுள்ளம் திருவமுது செய்ய இசைந்தால் இதுவும் எனக்கு பெரிதில்லை, இப்பொழுதே செல்கிறேன், இன்னும் சில வினாடிகளிலேயே பொறுத்திருப்பீர் என்று அவருடைய திருவடிகளை தொட்டு தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு பெரும் களிப்போடு அன்போடும் விரைந்து சென்று தம் வீட்டினுள் புகுந்தார். வீட்டில் காதலும் கற்பும் மிகுந்த அவருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கையார் கணவனின் வருகையை எதிர்நோக்கி ஆவலோடு காத்து நின்றார். அவர் முன்னால் இன்பம் பெருக மலர்ந்த முகத்தோடு சிறுத்தொண்டர் வந்தார். அதை கண்டதும் நங்கையார் தன் கணவனின் காலடிகளை வணங்கிய பிறகு அவரது மலர்ந்த முகத்தை ஏறிட்டு நோக்கி, தவசியார் எங்கே என்று வினவினார். சிறுதொண்ட வள்ளலார் தம் மனைவியாரை நோக்கி, என்னை தேடி வந்த அந்த மாபெரும் தவசியார் நம் வீட்டில் விருந்துண்ண சம்மதித்தார். ஆனால் ஒரு குடிக்கு ஒரு மகனாகவும் 5 வயதுள்ள பாலகனாகவும் உறுப்பில் ஒரு குறைபாடும் இல்லாதவனாயும் உள்ள ஒரு நல்ல பிள்ளையை அவருடைய தாயாரே பிடித்து கொள்ள அவனுடைய தந்தையாரே கத்திகொண்டு அவனுடைய உடலை அறுத்து பக்குவமாய் நரமாமிசம் சமைத்து வைத்தால்தான் அத்தவசியார் சாப்பிடுவாராம் என்றார்.
அவருடைய கற்பரசியான மனைவியார் அவரை நேரிட்டு நோக்கி, அந்த பெரிய பைரவ சங்கம சிவனடியார் விருந்துண்ண நாம் வேண்டியதைச் செய்வோம். ஆனால் ஒரு குடிக்கு ஒரு மகனாய்ப் பிறந்த சின்னஞ்சிறு பாலகனை நாம் எப்படி பெறுவது என்று வணங்கி கேட்டார். சிறு தொண்டர் தம் மனைவியின் முகம் நோக்கி, என் அன்புள்ள நாயகியே, அத்தகையதொரு பாலகனை பணம் கொடுத்தாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த பாலகனை கட்டி காத்து வளர்த்து கொள்ள ஒருவருக்கு உரிமை கொடுப்பார்களே தவிர அந்த பாலகனை வெட்டி கொன்று விருந்தாக உண்டு கொள்ளச் செய்ய கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் மனம் வருமா? நீயே சொல். மேலும் பெற்ற இளம் பிள்ளையை தாயே அறுத்து சமைக்க கொடுப்பதுண்டா? அப்படிப்பட்ட தந்தையும் இந்த உலகில் இல்லை, தாயாரும் இந்த பூமியில் இல்லை. ஏன் அந்த சிந்தையே இங்கு எவருக்கும் இல்லை. ஆதலால் நாயகியே, இனி நாம் காலம் தாழ்த்துவதில் காரணமே இல்லை. என் நித்திய நியதிப்படி இன்று பைரவ சிவனடியாருக்கு விருந்திட்டு நான் உய்ய வேண்டுமென்றால் நம் பாலகனின் உடலை அரிந்து கருசமைப்பதைத் தவிர வேறு வழியே இல்லை. அதனால் நீ பெற்ற பிள்ளையை அழைத்து வருவோம் என்றார். அதை கேட்ட அந்த கற்பு திரு உருவம், கணவன் சொல் மாறாத அன்பு பெருந்தெய்வம், நம் சிவபெருமானின் அடியார் காலம் தாழ்த்தாமல் விருந்துண்டு முகம் மலர்வதைக் காண்பதே நன்று. அதனால் நம்மை காப்பதற்காக பிறந்த கண்மணியை இப்போதே சென்று பள்ளியிலிருந்து அழைத்து வாருங்கள் என்று வேகமாக கூறிவிட்டு விரைவாக எழுந்து வீட்டினுள் புகுந்து வேண்டிய காரியங்களைச் செய்ய தலைப்பட்டார். காதல் மனைவியின் சொல்லை கேட்டு கணவனார் தம் உள்ளமெல்லாம் துள்ளி குதிக்க தம் மழலை மொழி புதல்வன் படிக்கும் பள்ளிக்கூடம் நோக்கி ஓடிச் சென்றார். அங்கே பாதச் சதங்கைகள் ஒலிக்க அவரது பத்தரை மாற்றுச் செல்வம் ஓடோடி வந்து தம்மை கட்டித் தழுவக் கண்டார். அவனை அவர் அள்ளி எடுத்து தம் தோளில் போட்டுக்கொண்டு வீட்டிற்கு விரைந்து வந்தார். அவர் முன் அவர் மனைவியார் வந்து தன் மைந்தனை வாங்கி அப்பாலகனின் மயிர் திருத்தி முகம் துடைத்து ஒப்பற்ற அவன் காதணியிலும் அரைநாணிலும் உள்ள அழுக்கை நீக்கி கண்மையை ஒதுக்கி ஆடையையும் ஒரு வினாடியில் எடுத்து நீக்கி திருமஞ்சனம் ஆட்டுவித்தார். பிறகு குழந்தையை நன்றாக அலங்கரித்து சிறு தொண்டரின் கையில் கொடுத்தார். சிறு தொண்டரோ தம்மையெல்லாம் சிலிர்க்க அந்த பொய்யறியாத புனித செல்வனை கடைசி முறையாக கட்டி கொண்டார். ஆனால் அந்த பச்சிளம் குழந்தை அடியாரின் கரியமுதுக்காகும் என்ற எண்ணம் இருந்ததால் அதை அசுத்தப்படுத்தக் கூடாது என்று அச்சமுற்று அதை உச்சி மோந்து பார்க்கவில்லை. கட்டி அணைத்து மாறி மாறி முத்தமாரியும் பொழியவில்லை. அதன் பிறகு பெற்றோர் இருவரும் வழக்கமாக சமைக்கும் அடுக்களைக்குச் செல்லாமல் உலகத்தவர் அறியா வண்ணம் வேறொரு மறைவிடம் நோக்கிச் சென்று தாயார் பாத்திரங்களை நன்றாக கழுவிக்கொண்டு வைத்தார். பிறகு பிள்ளையை அறுத்து கரியமுது ஆக்குவதற்காக தந்தையார் அவன் தலையை பிடித்து கொண்டார்.
மழலை மொழி குழந்தையின் கால்கள் இரண்டையும் தாயார் தன் மடியினிலே இடுக்கிக் கொண்டு கனிவாய் மைந்தனின் கைகள் இரண்டையும் தம் கைகளால் இடுக்கி பிடித்து கொண்டாள். குழந்தையோ தன் பெற்றோர்கள் தன்னை கொஞ்சி மகிழ்கிறார்கள் என்று நினைத்து தானும் மகிழ்ந்து கலகலவென சிரித்தான். அப்பாலகனின் தலையை தந்தையார் ஒரு கையில் தாங்கிக் கொள்ள, தாயார் அவனது உடல் அசையா வண்ணம் பிடித்து கொள்ள, தந்தையார் மறு கையால் வாளினை ஏந்தி மளமளவென்று தம் மகனின் உடலை அரிந்தார். கரியினை அறிந்து கொண்டே சிறு தொண்டர் தம் மனைவியை பார்த்து, மெய்த்தன்மை எனக்கு தந்த இவனல்லவா என் பெருமைக்குரிய புத்திரன் என்று கூறி மகிழ்ந்தார். அதை கேட்ட அவர் மனைவியார், என் கணவரின் அருமை உயிரை எனக்கு தந்த இவனல்லவா என் கண்ணான செல்வன் என்று கூறினாள். இப்படி இருவர் மனம் பெறுவதை எய்தியவாறே இருவரும் அகமலர்ந்து கறிகளை அறிந்து அறிந்து பாத்திரங்களில் போட்டு கொண்டிருந்தார்கள். அறிந்து எடுத்த தலையின் இறைச்சி அடியாரின் திருவமுதுக்கு ஆகாது என்று முடிவு செய்து அக்கரியை கழித்து மறைத்து நீக்கும் பொருட்டு திருவெண்காட்டு நங்கையார் அவற்றை தாதி சந்தனத்தாளின் கையில் கொடுத்து அனுப்பிவிட்டு மற்றைய உறுப்புகளின் இறைச்சிகளை எல்லாவற்றையும் கொத்தியும் அரிந்தும் எலும்பினுள்ளே உள்ள மூளை பகுதியை திறந்து எடுத்தும் கரியாக்குவதற்கு வேண்டி பல காயங்களை அரைத்து கூட்டியும் விரைவில் ஒரு பாத்திரத்திலிட்டு அடுப்பிலேற்றி வேக வைத்து சமைத்தார். பிறகு கறி வெந்ததும் பக்குவம் தெரிந்து கீழே இறக்கி வேறொரு பாத்திரத்தில் இட்டு தாளித்தார். பிறகு மேலும் பலவாகிய பொறிக்கறிகளையும் சமைத்து வேகமாக சோறு சமைத்து தம் கணவருக்கு அறிவித்தார். அதை கேட்டதும் சிறு தொண்டர் முன்னிலும் ஆர்வம் பெருகி மகிழ்ந்து பொங்க விரைந்து சென்று ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் பைரவச் சங்கமரை அடைந்து அவரை நோக்கி வணங்கி, அடியேனை நீர் தேடி வந்தீர். என் வீட்டில் நீர் அமுதுண்ண வேண்டுமென நான் மிகவும் வேண்டினேன். சமைப்பதற்கு காலதாமதமாகி நீர் பசித்திருக்க நேர்ந்தது என்றாலும் உம் விருப்பப்படியே கரியமுது ஆக்கியுள்ளேன். அடியேனது விருப்பம் நிறைவேறும்படி இனியும் காலம் தாழ்த்தாது எழுந்தருளி வந்து திருவமுது செய்தருள வேண்டும் என்று வேண்டினார். சரி சிறுதொண்டரே, போவோம் என்று சங்கமரும் புறப்பட்டார். வறியவன் பெருநிதி பெற்றது போல் சிறுதொண்டர் மகிழ்ந்து அவரை அழைத்துச் சென்றார். இருவரும் வீடு வந்து சேர்ந்தனர். வீட்டிலே சிறுதொண்டரும் அவர் மனைவியாரும் பைரவரை மலர்மணம் கமழும் ஆசனத்தில் அமரச் செய்து கரக நீரால் திருவடிகளை கழுவி பாத பூஜை செய்து விதிப்படி வணங்கி வழிபட்டார்கள். பின் அவர் விருப்பப்படி முக்காலியின் மேல் வெள்ளாடையை விரித்து அதன் மேல் உண்கலத்தை வைத்து திருத்தி சென்னர் சோறு கரியமுது வகைகள் தெரியும்படி படைத்தார்கள்.
அதை கண்ட பைரவ சங்கமர், யாம் சொல்லியபடி நரப்பசுவின் உறுப்புகள் எல்லாவற்றையும் சுவைப்பட சமைத்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார். உடனே திருவெண்காட்டு நங்கையார் தலையிறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது என்று எண்ணி அதை மட்டும் கழித்து விட்டோம் என்று கூறினார். அதையும் யாம் உண்போம் என்றார் பைரவர். சிறுதொண்டரும் அவரது மனைவியாரும் சிந்தை கலங்கி திகைத்தார்கள். அப்போது தாதியாகிய சந்தன நங்கையார், நான் தலையின் இறைச்சியை அடியவர் திருவமுது செய்ய நினைக்கலாம் என்று கருதி முன்னமே அதை கரியமுதாக சமைத்து வைத்திருக்கிறேன் என்று கூறி அதை எடுத்து வந்து கொடுத்தாள். உடனே முகம் மலர்ந்து அந்த தலை இறைச்சியை திருவெண்காட்டு நங்கையார் வாங்கி மகிழ்ச்சியோடு சிவபெருமானாராகிய பைரவ சங்கமருக்கு பரிமாறினார். சிறுதொண்டர் வணங்கி நின்றார். பைரவ சங்கமரோ சிறுத்தொண்டரை நோக்கி, சிவனடியார்கள் யாரேனும் அருகில் இருந்தால் உடனே அழைத்து வாருங்கள், எம்மால் தனியாக உணவு உண்ண இயலாது என்றார். ஆ, அடியார் அமுது செய்ய இன்னும் ஓர் இடையூறோ என்று சிறுதொண்டர் நினைத்து ஏங்கி வெளியே ஓடி அலைந்து திரிந்து எங்கு தேடியும் சிவனடியார் எவரும் கிடைக்கப் பெறாமல் வாடிய முகத்தோடு வீட்டிற்கு திரும்பி வந்து சங்கமரிடம், நெற்றியில் திருநீர் அணிந்த சிவனடியார் ஒருவரையும் காணவில்லையே, நான் என் செய்வேன்? உலகத்தில் திருநீறு அணிபவர்களுக்கே அடியேன் சோறிடுவது வழக்கம் என்று கூறினார். அதை கேட்டதும் சங்கமர் சிரித்து, உம்மை போல் திருநீர் தரித்த அடியவர்களும் உண்டோ? நீரே என்னுடன் உண்பீராக என்று கூறி திருவெண்காட்டு அம்மையாரை நோக்கி, இவருக்கு வேறொரு பரிகலம் திருத்தி இறைச்சியும் அன்னமும் கலந்து நமக்கு பரிமாறியதிலிருந்து எடுத்து இவருக்கும் பரிமாறுக என்று கூறினார். அவ்வம்மையாரும் அங்கனமே எடுத்து படைத்தார். உடனே சிறுத்தொண்டர் பைரவ சங்கமரை உண்பிக்க வேண்டி முன்னதாக தாம் விரைந்து உணவு உண்ணப் புகுந்தார். அதைக் கண்ட பைரவ சங்கமர், நான் உண்பதற்கு முன் நீர் உண்ணப் புகுந்த காரணம் என்ன? நாமோ 6 மாதங்கள் கழித்து உணவு உண்போம், நீரோ நாள்தோறும் உண்பவர். அப்படி இருக்க நீர் எமக்கு முன்னதாக உண்ணப் புகுந்தது என்ன? சற்று பொறும், உமக்கொரு மைந்தன் இருந்தால் நம்முடன் இருந்து உணவு உண்ண உம்முடைய மகனை உடனே அழையும் என்றார். அதற்கு சிறுதொண்டர், எனக்கொரு புதல்வன் உண்டு, ஆனால் அவன் இப்பொழுது உதவ மாட்டான் என்றார். உன் மகன் இங்கு வந்தால்தான் நாம் அமுது உண்ண முடியும், ஆகவே அவனை தேடி அழைத்து வாரும் என்றார். சங்கமர் அதை கேட்டு, சிறுதொண்டர், நாம் என்ன செய்தால்தான் இவர் திருவமுது செய்து அருள்வார் என்று யோசித்த பிறகு தம் மனைவியாரோடு வெளியே வாசலுக்கு சென்று, மைந்தா வருவாய் என்று கூவி அழைத்தார். அவருடைய மனைவியாரும் தன் கணவரை பின்பற்றி, கண்மணியே சீராளா ஓடிவா, சிவனடியார் நாம் உய்யும்படி உடன் உண்ண உன்னை அழைக்கின்றார், ஓடிவா என்று கூவி அழைத்து ஓலமிட்டார்.
அப்போது சிவபெருமானுடைய திருவருளினால் பாலகன் சீராள தேவன் பள்ளிக்கூடத்தினின்றும் ஓடி வரும் பிள்ளை போல் எதிரே ஓடி வந்தான். அம்மையார் அப்பாலகனை தன் கைகளால் எடுத்து கட்டி தழுவிக்கொண்டு பெரும் களிப்போடு தம் கணவன் கையில் கொடுத்தார். சிறுத்தொண்டர் மனமகிழ்ச்சி அடைந்து இனி சிவனடியார் திருவமுது உண்ண தடையே இல்லை என்ற துணிவினால் மைந்தனை தூக்கிக் கொண்டு அடியவரை திருவமுது செய்விப்பதற்கு உள்ளே வந்தார். ஆனால் அதற்கு முன்பே பைரவ சங்கமராக வந்த சிவபெருமான் மறைந்து விட்டார். சிறுதொண்டர் அவரை காணாது மிகவும் சிந்தை கலங்கினார், திகைத்தார், மயக்கமுற்றார், மண்ணிலே விழுந்தார். பின் எழுந்து பரிகலத்திலே இறைச்சி கரியமுதும் காணாமல் மறைந்து போயிருப்பதைக் கண்டு மேலும் அச்சமடைந்தார். நான் மகிழ அமுதுண்ணாமல் பைரவ சங்கமர் எங்கே சென்றார் என்று சிந்தை மயங்கியவாறே அவரை தேடி வெளியே வந்தார். மறைந்தருளிய பைரவ சங்கமராகிய சிவபெருமான் உமாதேவியாரோடும் மைந்தன் முருகபெருமானோடும் வெள்விடையின் மேல் ஆகாய வீதியில் வெளிப்பட்டு எழுந்தருளி பூதகணநாதரும் தேவர்களும் முனிவர்களும் போற்றி இசைக்க சோமாஸ்கந்த பெருமானாக காட்சி தந்தார். அதை சிறுதொண்டரும் அவர் மனைவியாரும் மைந்தரும் தாதியரும் கண்டு தரிசித்து பரவசமடைந்து தங்களது என்பும் மனமும் கரைந்துருக நிலமுற வீழ்ந்து வணங்கிய எழுந்து நின்று துதித்தார்கள். சிவபெருமானும் உமாதேவியாரும் வெற்றி பொருந்திய நீண்ட வேலினை ஏந்திய முருகபெருமானும் தங்கள் திருவடிகீழ் வீழ்ந்து துதித்து நின்ற திருத்தொண்டரையும் அவரது மனைவி திருவெண்காட்டு நங்கையாரையும் பிள்ளை சீராள தேவரையும் சந்தனத்தாதியையும் என்றும் எங்களை பிரியாதே வணங்கி இன்புற்றிருக்குமாறு தங்கள் சிவலோகத்துக்கு தங்களுடனே அழைத்து கொண்டு சென்றார்கள். சிவனடியாருக்கு அமுதூட்டத்தம் ஒரே மைந்தனையும் அறுத்து கரியமுதாக்கிய பெரும் பேறு பெற்ற திருத்தொண்டரை சேவடிகளை வணங்கிவிட்டு நாமும் அவருடைய அருளை பெறுவோம்.